நிகழும் முதல் கலை. இது புலியாட்டத்துக்கான அடி. சென்னையில முன்பு புலி இருந்திருக்கும், சென்னை காடாக தானே இருந்திருக்கும், இப்பதானே சிட்டி ஆகி போச்சு. சாமி ஊர்வலத்துல ஒரு அடி அடிப்பாங்க சென்னையில. நம்ம இடையில இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி அவர், விஜய் ஆண்டனி தானே அவர் வந்து ஏ அட்ரா அட்ரா நாக்கு முக்கா குதிரை முக்கா கழுத முக்கா பன்னி முக்கா,
தியாகராஜன் இருக்காரு, இருக்காரு.
அந்த பாட்டு மெட்டு பறைசியிலிருந்து கிடைச்சதா தான் அவர் பேட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நிகழ்வுக்கு இந்த சொற்கட்டு. இப்ப மலை கிராமங்கள்லாம் போனீங்கன்னா அடியை வச்சே கண்டுபிடிச்சுக்குவாங்க, அங்க சாவு விழுந்திருக்கா, கல்யாணம் நடக்குதா அப்படின்னு. இடையில நான் பேராசிரியர் தான் பறைவாசிக்கணும்னு நினைச்சேன், பட் நேரம் இல்லை. நிகழும் முதல் கலை.